ஹாய், ஹேண்ட் ரைட்டிங் செவன் days சேலஞ்சில் டே டூ கம்ப்ளீட் பண்ணி இன்னைக்கு டே த்ரீக்குள்ளார வந்திருக்கோம். ஸோ இந்த டே டூவில் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்த உயிரெழுத்துக்கள் இல்லாமல் மெய்யெழுத்துக்கள்லேருந்து கண்டினியூ பண்ணி பார்க்க போகிறோம். தமிழுக்குன்னு ப்ராப்பர் ரைட்டிங் ஸ்டைல் கிடையாது அப்படின்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். பட் நீங்கள் எழுதுகிற உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கை ஒரு யூனிக் ஹேண்ட் ரைட்டிங்காக உங்களால் மாற்றிக்க முடியும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், சாஞ்சிக்கிட்டு எழுதாதீங்க. ஒரு டேபிளில் ப்ராப்பர் போஸ்டரில் உட்காந்து ஸ்ட்ரைட்டாக எழுதுங்க. ஸ்ட்ரைட்டாக எழுதும்போது உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் தெளிவாகவும் அழகாகவும் இருக்கும். ரெண்டாவது, எப்பயுமே வேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, தெளிவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க எழுதுற லெட்டர் ப்ராப்பரா ஃபினிஷ் ஆகி தெளிவா இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அது படிக்கிறவங்களுக்கு நல்ல அபிப்பிராயத்தை கொடுக்கும் அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் இன்னைக்கு நம்ம ஞாபகம் வச்சுட்டு இன்னைக்கான டே த்ரீ வீடியோவுக்குள்ளார போகலாம்.
ஸோ இன்னைக்கான மெய்யெழுத்துக்களில் நம்ம பார்க்க போகிற முதல் மெய்யெழுத்து இக். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் தமிழில் எழுதுகிற எல்லா லெட்டர்ஸ்லையுமே இந்த மூக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பார்ட்டை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி போடுங்க. இந்த எக்ஸ்டென்ஷனோடு சேர்ந்து நம்ம ஃபினிஷ் பண்ணாதான் இந்த கர்வ் வந்து முழுமையடையும். ஸோ இந்த மூக்கை பெருசாக போட்டுட்டு நம்ம இப்படி போட்டோம் அப்படின்னாலும் சரி, அல்லது இப்படி போட்டோம்னாலும் ஃபினிஷிங் இல்லாமல் போயிடும். ஸோ நீங்கள் ஃபினிஷிங் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எப்பயுமே புள்ளி குத்துறதுக்கு பதிலாக ரவுண்டு போட்டோம்னா பார்க்குறதுக்கு உங்களுடைய ரைட்டிங் ரொம்பவே ஸ்டைலாகவும் இருக்கும். ஸோ இக். நெக்ஸ்ட் லெட்டர் இங், இங், இங். இந்த இடத்துல நான் கொஞ்சம் தூக்கிட்டேன். ஸோ இதோட ஃபினிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த ஃபினிஷிங் அப்படின்றது ஒவ்வொரு லெட்டர்லையுமே வந்துட்டு இருக்கும். ஸோ தேர்டு லெட்டர் இச். ஒரு கோடு, அதுக்கு மேலே ஒரு ஸ்லாண்டிங்கான கோடு, அதை கீழே இழுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி ஃபினிஷ் பண்ணோம்னா இச். ஓகே, ஸோ அடுத்த லெட்டர் இஞ்சு. இந்த இஞ்சில் தான் நிறைய பேர் தடுமாறுவாங்க. நம்ம இஞ்சு போடும்போது இப்படி ஃபினிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். இதை நீங்கள் இழுத்து இங்கேயும் கொண்டு வரலாம், ஃபினிஷிங்கோடு இருக்கும். இல்லை பாதியிலே நிப்பாட்டினாலும் நிப்பாட்டலாம். பட் ஃபினிஷிங் கொண்டு வரும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பிரிண்டட் ஹேண்ட் ரைட்டிங்கில் உங்களுக்கு அது இங்கே தான் வந்துட்டு ஃபினிஷ் ஆகிருக்கும். ஸோ பாதியில் நிப்பாட்டினீங்கன்னா ஒரு அன்ஃபினிஷிங்காக இருக்கும். ஓகே, ஸோ அடுத்த லெட்டர் it. நம்ம ஸ்ட்ரோக்ஸ் கற்றுக்கும் போது எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக நம்ம போட்டிருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பாக்ஸை நம்ம வந்துட்டு ப்ராப்பராக வர எழுதிருந்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா லெட்டர்ஸுமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் வரும். அதனால தான் நம்ம ஸ்ட்ரோக்கில் அந்த பாக்ஸ் வந்து போட்டிருந்தோம். அடுத்ததாக இன்னு.
மூணு சுழி இன், ஒன் டூ த்ரீ போட்டு இன். இந்த மூக்கு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்துட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க. ஸோ அதை நம்ம த்ரூ அவுட் நம்மளுடைய லெட்டர்ஸில் மெயின்டைன் பண்ணாதான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த ஃபினிஷிங் அண்ட் ஸ்டைல் வந்து கமிட் ஆகும். அடுத்த லெட்டர் இத்து. ஸோ ஏற்கனவே நம்ம இக்கு போட்டு ப்ராக்டிஸ் ஆகிட்டோம். ஸோ தேவை பொறுத்த வரைக்கும் நான் இந்த இடத்துல வந்து ஒரு பெண்டு கொடுக்குறேன், மேலே வந்து புள்ளி குத்திருக்கேன். ஸோ இதே தேவை நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா ஃபினிஷிங் இருக்காது. நிறைய பேர் த எழுதும்போது இப்படி எடுப்பாங்க, அதுவும் உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்காது. ஸோ எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த இடம் வரைக்கும் அதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இழுத்துட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிங்கன்னா பார்க்குறது அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் இங்கே பெண்டு கொடுத்துருக்கேன், இங்கே நான் ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்கும். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிண்டர் லெட்டர்ஸ் எல்லாம் இந்த த வந்து இப்படி ஒரு ஃபினிஷிங் வந்துட்டு இழுத்துருப்பாங்க. ஸோ ஃபினிஷிங்லலாம் நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் உங்களினுடைய ஸ்டைலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். பட் லெட்டரினுடைய கம்ப்ளீஷனில் நம்ம ஒரு ப்ராப்பர் மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது பெட்டர். இப்போ இப்போ ட போட்டோம்னா நமக்கு இப்போல்லாம் ஈஸி. ஓகே, அதனுடைய கண்டினியூஷனாக வர அடுத்த லெட்டர் இம். இதெல்லாம் நமக்கு ஒன்றும் பெருசாக கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. பட் உங்கள் லெட்டரில் பாதி போர்ஷனை வந்துட்டு இந்த சர்க்கிள், ஹாஃப் சர்க்கிள்ன்றது உங்களுக்கு எடுத்துட்டா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்துட்டு நம்ம இப்படி இப்படிலாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா உங்களுக்கு எந்த விதமான ஃபினிஷிங்கும் இருக்காது, இது ரொம்ப பெருசாக போயிடும். ஸோ அதனால தான் ஹாஃபை மட்டும் எடுத்துட்டா பெட்டராக இருக்கும். எழுதி எழுதி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த லெட்டர்ஸ் ஃபெமிலியர் ஆகிடும். ஸோ அடுத்த லெட்டர் இ. ஸோ ஈயில் ஒரு வந்துட்டு முக்கியமான விஷயம், ஒன்று வந்து யூ மாதிரி வரணும், அடுத்தது ப ஷேப்பில் வந்துட்டு வரணும். அதுதான் ஈயினுடைய ஸ்பெஷல். ஒன்று யூ, ரெண்டாவது இப்படி இ. ஓகே, அடுத்தது வந்து இர் எர். ஸோ இதை வந்து கீழே ஸ்டைலாக இழுத்து விடுறதும் உங்களுக்கு அழகான ஃபினிஷிங்கையும் கொடுக்கும். ஸோ you can do. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வேர்ட்ஸ் போயிடலாம். ஸோ அடுத்ததாக இல். அந்த லெட்டரில் இந்த சர்க்கிள் தான் உங்களுக்கு ஃபினிஷிங்கை கொடுக்க போகுது. ஸோ சர்க்கிளை நீங்கள் நல்ல டைம் எடுத்து அழகாக அதை வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்க. இல். ஸோ இங்கிலீஷில் நம்ம ஒரு வேர்டு எழுதுறோம்னா வேர்டை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக புள்ளி குத்துவோம். பட் தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்பப்போ எழுத எழுத வந்துட்டு புள்ளி குத்திட்டே வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த லெட்டர் வார்த்தை தடுமாற்றம் இல்லாமல் வரும். தமிழில் நம்ம புள்ளி குத்தாமல் போனால் அந்த வார்த்தைகளினுடைய அர்த்தமே மாறி போயிடும். ஸோ அதனால் சைட் பை சைடாக நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிட்டா பெஸ்ட்டு. இல் கர்வ் பண்ணி ஃபினிஷ் பண்ணால் you. So பதினெட்டு லெட்டர்ஸ் தான் நமக்கு வந்து மெய்யெழுத்துக்களில். ஸோ நம்ம ஈஸியாகவே வந்துட்டு இதை நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். You. Okay, அடுத்த முக்கியமான லெட்டர் இல். இது நம்ம மேப் போட்டு கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு தடவை இழுத்து இப்படி இருக்கணும். இல். தமிழ் நம்ம எழுதும்போது அந்த ஒரு இல் அதில் தான் அந்த ஸ்டைலிஷே வந்துட்டு உங்களுக்கு வரும். ஸோ அதனால் இது முக்கியம். இல். ஸோ அதே போல் பெரிய இல். இல். எனக்குமே தமிழில் எழுதும்போது எழுத்து பிழைகள் வராது. பட் பேசும்போது அந்த பெரிய இல் சின்ன இல் இதிலெல்லாம் சில டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். பட் அது சின்ன வயசுலேயே நம்ம நாக்கு மடிஞ்சு அதை நமக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வராமல் இருந்திருக்கும். பட்டு கொஞ்சம் நம்ம அதை சின்ன வயசில் அலட்சியமாக கற்றுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா பெரியவர்களாகும்போது அது மடிகிறது கஷ்டம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்ற கருத்து தான். இர் இர். ஸோ இதை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து இப்படி ஃபினிஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இப்படி எடுத்தால் இது வந்து ஃபினிஷிங் இல்லாமல் போயிடும். ஸோ இது ராங். நிறைய ராங்கான மெத்தட்ஸும் நான் இங்கே காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் மிஸ்டேக்ஸ் திரும்ப பண்ணிடப்படாதுன்றதுனால ஸோ நீங்கள் அதை எழுதும்போது இதெல்லாம் ரெக்கவர் பண்ணிக்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்களுது. ஓகே, ஸோ லாஸ்ட் லெட்டர் இதில் நம்ம எழுதுறது சின்ன இன். இன். ஓகே, ஸோ மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இந்த மெய்யெழுத்துக்கள் இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், எந்தெந்த மெத்தட்ஸ்லாம் எழுதக்கூடாதுன்றதும் சொல்லியிருக்கேன், எப்படி எழுதுன்றதை காமிச்சிருக்கேன். ஸோ இந்த பதினெட்டையும் ஒரு டைம் ஃபாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணி நம்ம இன்னைக்கான டேயை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ அப்போ நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இக்கு, இங்கு, இச்சு, இங்கு, இட்டு, இன், இத்து. நான் உங்களுக்கு திரும்ப இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். தமிழில் நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக பட்டை அடிக்கிற பேனாவை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ நான் யூஸ் பண்ணுறது பாயிண்ட் சிக்ஸ் ஜெல்லு. ஸோ பட்டை இல்லாத பேனாவை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்பவே வந்துட்டு மோசமாக இருக்கும். ஸோ இங்க் பேனாவில் இப்போ எல்லாமே வந்து கேட்ரேஜாக மாறிடுச்சு. ஸோ நீங்கள் அதில் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீங்கள் அழகாக எழுதி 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 பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்க்கு சில பேனா வந்து ஆப்டாக வந்து செட் ஆகிடும். ஸோ அதில் பட்டை அடிக்கிற பேனாவை எடுத்துட்டீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஸோ நான் என்னென்ன பேனா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அந்த பேனாவில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்றதும் உங்களுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் அதையும் பாருங்கள். இது எல்லாமே என்னுடைய ரிவ்யூஸ் தான். ஜஸ்ட் நீங்கள் அதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியுதா, இது வந்து நான் ஒல்லியாக எழுதுனேன்னா இப்படி வரும். இதுக்கும் இந்த தேவுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி விஷயங்களை ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இல் இல் இந்த பதினெட்டை நீங்கள் எழுதி பாருங்கள். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நான் டே ஃபோர் வீடியோக்குள்ளார போகிறேன். ஸோ தமிழ் அழகான ஹேண்ட் ரைட்டிங்கை நோக்கி உங்களுடைய பயணம் இன்னும் நாலே நாள் தான் பேலன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எழுதுங்க. நன்றி.